இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப ரேர். உங்க உடம்புல நடந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் உங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்ல.
இதுக்கான பதில் டாக்டர் கிட்ட இல்ல, உன்கிட்ட தான் இருக்கு.
டாக்டர் ப்ளீஸ் மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. ரிப்போர்ட்ஸ் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்பா, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல. You have to trust me பா.
இந்த விஷயம் கௌதம் வீட்டுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? கடவுளே, நான் எப்படி இதை சமாளிக்க போறேன்? இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை, பாசம் எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சிட்டேன்.
How dare you கல்கி? உன்னை பிடிச்சுதான் என்ன கல்யாணம் பண்ண நினைக்கிறியா? அசிங்கமா எரும மாடு மாதிரி இருக்க. உன்னை கல்யாணம் பண்ண எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. வா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வரவேற்கிற லட்சணமா அது? சூப்பர்.
கௌதம், பேசிக்கலாம், ப்ளீஸ் உட்காருங்க.
உக்காந்து இவ்வளவு அசிங்கத்தையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஜடம் மாதிரி நின்னுட்டு இருக்கா பாரு. இவ்வளவு பார்க்க பார்க்க ஏதோ பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. நீ செஞ்ச அசிங்கத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு அப்படியே அமைதியா போயிருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உனக்கு? இந்த அப்பா பேர் தெரியாத குழந்தைக்கு என்னோட பேரை ஈஸியா இனிஷியலா தூக்கி கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா நீ? ஆ?
எனக்கு இந்த கல்யாணத்துல நம்பிக்கையே இல்ல. இதுவரை எந்த ஆணையும் ஏறெடுத்து கூட பார்க்காத ஒரு பெண் இரட்டை குழந்தைகளுக்கு தாயானாள்.
என்ன, நேத்து தான் கல்யாணம் நடந்துச்சு, ஆனா இன்னைக்கு நீ நாலு மாசம் கர்ப்பமா இருக்கன்னு சொல்றாங்க. இது எப்படி நடந்தது?
எஸ் மிஸ்டர் ராஜசேகர், உங்க பொண்ணு அம்மாவாக போறாங்க. She is pregnant.
சென்னையின் மிகப்பெரிய தொழிலதிபர் ராஜசேகரின் மகள் கல்கி. திருமணமாகி இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே ஆகிய நிலையில் நான்கு மாத கர்ப்பம் என்று டாக்டர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார் ராஜசேகர். இது எப்படி நடந்தது என்று நினைத்து நிலை தடுமாறினார். இது உண்மையா இருக்கவே முடியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியலப்பா. இது வரைக்கும் ஒரு பையனோட கைவிரல் கூட என் மேல பட்டதில்ல. டாக்டர் உறுதியாக கூறியதை கேட்டு கல்கியின் இதயம் ஒரு நிமிடம் துடிப்பதை நிறுத்திவிட்டது போல் தோன்றியது. கல்கியின் கர்ப்பம் ராஜசேகருக்கு தலையில் ஆயிரம் சமட்டியால் ஒரே நேரத்தில் அடித்தது போல் இருந்தது. இவ்வளவு மரியாதையான குடும்பத்தின் மானம் காற்றில் பறக்கப் போகிறது என்று நினைக்கும் போதே ராஜசேகரின் உடல் நடுங்கியது. வெறும் பதினெட்டு வயதே நிறைந்த சிறு பெண் இப்படி ஒரு அவமானத்தை கொடுத்து விட்டாளே என்று வெட்கி தலை குனிந்தார். டாக்டர் ப்ளீஸ் மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. ரிப்போர்ட்ஸ் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுது. நீங்க கன்ஃபார்மா ஃபோர் மந்த்ஸ் பிரெக்னன்ட். இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப ரேர். உங்க உடம்புல நடந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் உங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்ல. Abortion is out of question. மீறி கலைச்சா உங்க உயிருக்கே ஆபத்தா போய் முடியும்.
இல்ல, இது பாசிபிளே இல்ல. இங்க என்னதான் நடக்குது?
இதுக்கான பதில் டாக்டர் கிட்ட இல்ல, உன்கிட்ட தான் இருக்கு.
அப்பா, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல. You have to trust me பா. எப்போதும் கார் பின் சீட்டில் அமர்ந்து செல்வதையே வழக்கமாக கொண்ட ராஜசேகர் தன் மகளுடன் அமர பிடிக்காமல் இன்று டிரைவர் அருகில் சென்று அமர்ந்து கொள்கிறார். எந்த தவறும் செய்யாத தனக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய தந்தையே தன்னை வெறுத்து ஒதுக்குவது போல் நடந்து கொள்வது கல்கியை மேலும் காயப்படுத்தியது.
ச்சே, இப்பதான் அவ்வளோ பெரிய குடும்பத்துல சம்பந்தம் கிடைச்சிருச்சுன்னு நிம்மதியா இருந்தேன். அதுக்குள்ள என் தலையில இடி இறக்கிட்டாளே. இந்த விஷயம் கௌதம் வீட்டுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? கடவுளே, நான் எப்படி இதை சமாளிக்க போறேன்? கௌதம் இந்த சிட்டிலேயே மிகப்பெரிய பணக்காரரான அருணாச்சலத்தோட ஒரே வாரிசு. அவங்களோட லெவலுக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க எத்தனை பேர் போட்டி போடுறாங்க. ஆனா அவங்க நம்மளை மதிச்சு வந்து சம்மந்தம் பண்ணது பெரிய விஷயம். அவரோட பவர் என்னன்னு தெரியுமா? அவர் நினைச்சா அடுத்த செகண்ட்லயே நம்ம குடும்பத்தை இருந்த இடம் தெரியாம அழிச்சிட முடியும். என்னோட எல்லா business problems and legal issues எல்லாத்துக்குமே அவர் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சா ஐயோ, நினைச்சாவே உடம்பெல்லாம் நடுங்குது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை, பாசம் எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் உன் தங்கச்சி வர்ஷா பத்தி யோசிச்சியா? இது தெரிஞ்சா அவளோட லைஃப் என்ன ஆகும்? நீ வளர்த்த பொண்ணு பண்ண அசிங்கத்தினால உன் பொண்ணோட கல்யாணம் நடக்காதுன்னு நான் எப்படி போய் உன் சித்தி கிட்ட சொல்லுவேன்? இந்த பிரச்சனையை யாருக்கும் தெரியாம மூடி மறைச்சிடலான்னு பார்த்தா எத்தனை நாளைக்கு தான் மறைச்சு வைக்க முடியும்? இன்னும் ரெண்டு மாசத்துல உன் வயிறே காட்டி கொடுத்துருமே.
தப்பு பண்ணல.
கௌதம கல்யாணம் முடிச்சு ஒரு மணி நேரம் கூட இங்க இல்ல. ஆனா நீ நாலு மாசம் கர்ப்பமா இருக்க. இத வெளியில சொன்னா யாராவது நம்புவாங்களா? காரி துப்ப மாட்டாங்க. இப்படி என்ன அவமானப்படுத்தினதுக்கு பதிலா நீ உன் அம்மா கூடவே செத்து தொலைஞ்சிருக்கலாம்.
அப்பா, உங்களுக்கு இந்த கல்யாணம் எவ்வளவு முக்கியம்னு தெரியும். அதனாலதான் நானும் நீங்க சொன்னதுக்கு எல்லாம் சரின்னு தலையாட்டுனேன். ஆனா இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் உங்க பொண்ணுப்பா, நான் எப்படி தப்பு பண்ணுவேன்? என்ன நம்புங்கப்பா. இதுக்கு மேல நான் எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களை விட ஆயிரம் மடங்கு அதிர்ச்சியில இருக்கேன்பா. பிளீஸ்பா, புரிஞ்சுக்கோங்க.
ராஜசேகர் என்னதான் நடந்திருக்கும் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் தன் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அனைத்தையும் செக் செய்து கொண்டிருந்தார். அதில் கடந்த ஐந்து மாதங்களாக கல்கி எந்த காரணத்திற்காகவும் வீட்டை விட்டு வெளியே செல்லவும் இல்லை, வேறு யாரும் உள்ளே வரவும் இல்லை என்ற நிலையில் இது எப்படி நடந்திருக்கும் என்று யோசிக்க யோசிக்க ராஜசேகருக்கு மேலும் அதிர்ச்சியாகவும் மர்மமாகவும் இருந்தது. தன் மகள் கூறியது உண்மைதானோ என்று தனக்குள் கேள்வி எழுப்பினார். கல்கியை கவனித்துக் கொள்ள ஒரு ஹோம் நர்ஸை அப்பாயிண்ட் செய்தார். நாட்கள் செல்ல செல்ல கல்கிக்கு தன் குழந்தையின் அசைவுகள் தெரிய ஆரம்பித்தது. தனக்குள் ஒரு சிறிய உயிர் சுவாசித்துக் கொண்டிருக்கிறது என்பது அவளுக்கு புதுமையான தாய்மை உணர்வையும் மேலும் ஒருவித சிலிர்ப்பையும் கொடுத்தது. தன் குழந்தை பற்றி மட்டுமே அவள் சிந்தித்துக் கொண்டிருந்தாள். தன்னுடைய குழந்தையை சீக்கிரம் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கல்கிக்கு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அதில் அடுத்து நான்கு மாதங்கள் எப்படி கடந்து சென்றது என்றே தெரியவில்லை.
How dare you கல்கி? உன்னை பிடிச்சுதான் என்னை கல்யாணம் பண்ண நினைக்கிறியா? அசிங்கமா எரும மாடு மாதிரி இருக்க. உன்னை கல்யாணம் பண்ண எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. ஆனா என் பேச்சையும் மீறி உன்னை என் தலையில கட்டிட்டாங்க. உன் முகத்தை கூட பார்க்க பிடிக்காம தான் கல்யாணம் ஆகி கொஞ்ச நேரம் கூட இங்க இருக்காம கிளம்பி போனேன். Whose child it is? Who's that? Tell me.
அப்பா வீட்ல இல்ல, நீ அப்பா வந்ததுக்கு அப்புறம் வா.
கௌதம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? காலேஜ் முடிச்சு லீவ் விட்டுட்டாங்களா? ஸ்டடீஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
கல்யாணம் முடிச்சு நாலு மாசத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வரேன். என்ன காமெடி பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு இழிச்சவன் மாதிரி தெரியுதா? வா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வரவேற்கிற லட்சணமா அது? சூப்பர்.
கௌதம், பேசிக்கலாம், ப்ளீஸ் உட்காருங்க.
உக்காந்து
இங்க பாருங்க மாப்பிள்ள, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே புரியுது.
உங்களுக்கு புரிஞ்சு என்ன பண்றது? எங்க வீட்டு ஆளுங்களுக்கு புரியாம எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எவனோ ஊர் பேர் தெரியாதவன் கூட இவ பண்ண தப்புக்கு நான் என்னுடைய பேரை இனிஷியலா கொடுப்பேன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு அசிங்கத்தையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஜட்டம் மாதிரி நின்னுட்டு இருக்கா பாரு. இவ்வளவு பார்க்க பார்க்க ஏதோ பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. இந்த அசிங்கம் பிடிச்சவ வேற எவன் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா? நீ செஞ்ச அசிங்கத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு அப்படியே அமைதியா போயிருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உனக்கு? இந்த அப்பா பேர் தெரியாத குழந்தைக்கு என்னோட பேரை ஈஸியா இனிஷியலா தூக்கி கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா நீ? ஆ,
எனக்கு இந்த கல்யாணத்துல நம்பிக்கையே இல்ல.
என்ன என்ன சொல்ற?
மாப்ள ப்ளீஸ், கல்கிக்கு உடம்பு சரியில்லை. அவ பேசுறத தப்பா எடுத்துக்காதீங்க. அவ ஏதோ யோசிக்காம பேசிட்டா. பொறக்க போற குழந்தை தான் உங்களுக்கு பிரச்சனைனா நான் அந்த குழந்தை பிறந்த உடனே அவகிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சிடுறேன். I promise, I promise. Gautham, Gautham, கல்கி, கல்கி, என்னாச்சு கல்கி உனக்கு? கல்கி!
கல்கியின் நிலை என்ன? பிழைத்துக் கொள்வாளா கல்கி? கல்கியின் கர்ப்பத்திற்கு காரணம் யார்? கௌதம் போன்ற கோடீஸ்வரன் கல்கியை திருமணம் செய்து கொண்டது ஏன்? அவளது குழந்தையை நிரந்தரமாக பிரித்து விடுவார்களா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.